ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, ஆவணி மாதம் 8ஆம் தேதி 24.08.2024 ஸ்திரவாசனம், அதாவது சனிக்கிழமை, பஞ்சமி திதி 18 நாழிகை மாத்திரம் உள்ளது. அதாவது மதியம் 1:30 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் ஸ்ராத்த தினமாக ஷஷ்டி திதியே அனுஷ்டிக்கத்தக்கது. அஸ்வினி நட்சத்திரம், அதாவது அஸ்வதி நட்சத்திரம் 44 நாழிகை 56 வினாடிகை வியாபித்திருக்கிறது. அதாவது இரவு 12 மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. கண்ட என்ற யோகமானது 15 நாழிகையும், தைத்துள என்ற கரணம் 18 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 35 நாழிகைக்கு வருகிறது. கன்யாயனம் என்பதானது இன்றைய தினம் சம்பவிக்கிறது. கன்யா என்றால் புரட்டாசி மாதத்திற்கு பெயர். ஆகையால் கன்யா மாசத்திற்கு சூரியன் நகருவதற்கான ஒரு முன்னேற்பாடான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது.